Hi friends, welcome to Abi 's view channel. என்னோட சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழமுதிர்சோலையில் முருகனை தரிசனம் பண்ணதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்று வேல் வாங்குதல் அங்கே முருகனை தரிசனம் பண்ண போயிருந்தோம். அம்மாவோட சொற்பொழிவு இருந்தது, அதனால் போயிருந்தோம். சரி சஷ்டி நம்ம போகலாமேன்னு சொல்லிட்டு தரிசனம் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். அங்கே போகும்போதே நல்லா இயற்கையை ரசிச்சுட்டு முருகனை மனசார நல்லா அமைதியான ஒரு சூழ்நிலையில் முருகனை நல்லா மனசார நினச்சிட்டே போகிற மாதிரி இருந்தது. போய் ஒரு 5:15க்கு ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுக்கப்புறம் புஷ்பாஞ்சலி பூஜை நடந்தது அங்கே. எப்படின்னா கூட நிறைய பூ இருக்கும். அங்கே எல்லாருக்கும் வந்திருக்க பக்தர் எல்லாருமே தொட்டு கொடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த முருகனுக்கு நேற்று அர்ச்சனை பண்ணாங்க, போற்றி பாடினாங்க. அந்த அந்த அது கிட்டத்தட்ட ஒரு 5:30 வரைக்கும் நடந்துச்சு. எல்லாரும் அதை உட்காந்து பார்த்துட்டே நிறைய பேர் சஷ்டி கவசம் சொன்னாங்க. நானும் சஷ்டி கவசம் சொன்னேன். கந்தர் அனுபூதி எப்போயுமே சொல்லுவேன், கந்தர் அனுபூதியில் ஒரு பாடல் இருக்கும். அந்த கந்தர் அனுபூதி பாடலையும் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாரதனை 6 வகையான தீபாரதனை காமிச்சாங்க. தீபாரதனை எல்லாம் பார்த்துட்டு மனசு நிறைவாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அறுபடை வீட்டில் ஆறாவது படை வீட்டில் இருக்க பழமுதிர் சோலையில் இருக்க முருகனை மட்டும் தான் பார்க்கணும்னு போனோம். அங்கே போய் பார்த்தா அறுபடை வீட்டில் இருக்க முருகனும் இருந்தாங்க. இன்றைக்கி உண்மையிலே ஆச்சரியமாக இருந்தது. இந்த தடவை அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. எல்லாமே அறுபடை வீட்டில் ஒரு படை வீட்டுக்கு போய் எல்லா அறுபடை வீட்டில் இருக்க முருகனையும் அங்கே தரிசனம் பண்ணிட்டு வர்ற மாதிரி உண்மையிலே எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருமே அங்கே ஃபோட்டோ எடுத்தோம், ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவோட சொற்பொழிவு இருந்தது. சொற்பொழிவு ஒரு 1 hour சொற்பொழிவு இருந்தது. முடித்ததுக்கப்புறம் நிறைய அங்கே நிகழ்ச்சிகள் இருந்தது. பரதநாட்டியம் இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட சொற்பொழிவுக்கு அப்புறம் சின்ன குழந்தைங்கள்லாம் பரதநாட்டியம் இருந்தது. கொஞ்ச நேரம் அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போய் சாமி சந்நிதியில் போய் சாமி கும்பிட்றதுக்காக போயிருந்தோம். இன்னொன்று எப்பயுமே 6 விளக்கு போடுவேன் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலில் போய். நேற்று வந்து பழமுதிர்சோலையில் அறுபடை வீட்டில் போடணுன்றக்காக நேற்று அங்கே போய் 6 விளக்கு வந்து போட்டேன். வீட்டில் வெத்தலை விளக்கு போட்டுட்டு அங்கேயும் போய்.